Hi hello friends, welcome to Thirumbipaar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐந்து தரமான ஜெர்சி கிடாரி கன்றுங்க விற்பனைக்காக வந்திருக்கு. நல்ல தரமாக ஒரே சேமான கன்றுகள். கன்றுகள் ஒவ்வொன்றும் பாருங்கள், நல்ல நெட்டோட்டமாக சுழி சுத்தமாக இருக்குது. இப்போ இவத்த இருக்கக்கூடிய கன்று பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல சதை பிடிப்பாக நல்ல பெரிய கன்றுகளாக இருக்குன்னு சொல்லி. கன்றுகள் எல்லாமே நல்ல சதை பிடிப்பாக தான் இருக்குது. மாட்டுவாரி ராஜா ஒரு இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. பத்து மாதம் பத்து மாதத்துக்கு உள்ளே ஆகக்கூடிய கன்றுகள் தான் இந்த கன்றுகள். மொத்தம் ஐந்து கன்றுகள் இருக்குது. ஐந்து கன்றுகளினுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஐந்து கன்றுகள் தரதா சொல்லியிருக்காருங்க. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, ஸ்க்ரீன்லேயே பாருங்கள் நம்பர் கொடுத்துருக்குறேன். இன்னும் ரேட்டை அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. கன்றுகள் எல்லாமே ஒரு கன்றுகள் கூட குறையே சொல்ல முடியாதுங்க. அவ்வளவு லட்சணமான வளர்ப்பு கன்றுகள். முக லட்சணமாகட்டும் உடல் அமைப்பாகட்டும் குறையே சொல்ல முடியாது. நீங்கள் சந்தேகமாக இருந்தால் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு எந்த கன்றுகள் பிடிச்சிருக்குதோ அந்த கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிட்டு வரலாம். தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நல்ல குட்டையான முக அமைப்பு, நல்ல நெட்டுவாட்டமான உடல் அமைப்பு, நல்ல சதை பிடிப்பான கன்றுகள், நல்ல தரமாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே வாங்குங்க.